ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Welcome my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய ஒரு சூப்பர்வான மில்க்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பால் மில்க்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம் இது. ஸோ தெரிஞ்சவங்க இன்னொன்று ஒரு சூப்பர்வான டிப்ஸும் சேர்ந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோங்க ஒரு பொருளும். அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா அலுவேரா ஜெல்லு தாங்க. நிறைய பேர் வந்து வெறும் தேங்காய் பால் மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. பட் என்னை பொறுத்தவரையும் அது கூட கொஞ்சமாக வந்து இப்போ அந்த சம்மருக்கும் சேர்த்த மாதிரி நமக்கு வந்து அலுவேரா ஜெல்லு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பால் அப்படின்றது ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான சத்து வந்து இதில் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ முடி வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக இது வந்து நம்ம மில்காகவும் எடுத்துக்கலாம், அல்லது அந்த மில்க் எடுத்து நம்ம ஹேரில் வந்து ஹேர் பேக்காக கூட போட்டுக்கலாங்க. ஸோ நிறைய டைப்ஸில் வந்து இதை நம்ம யூஸ் பண்ண முடியும். இருந்தாலும் நம்ம வந்து இன்டேக்காக எடுத்துக்கும் போது இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. ஸோ ஏன்னா தேங்காய் பாலில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பி அண்ட் இ இருக்கிறனால நிறைய பேருக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் அண்ட் டேண்ட்ரஃப் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா ஹேரை வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்ட்ராங்காகவும் அண்ட் ஆல்சோ நல்லா ஷைனிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுங்க. ஆனால் அது கூட நம்ம வந்து இந்த அலுவேரா ஜெல்லு வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரிலாம் சேர்க்கும் போது நல்லா அலுவேரா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கசப்பு தன்மைன்றது போகும். அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணும்போது அதை வந்து அலுவேரா சேர்த்துருக்குமா அப்படின்றது ஒரு டவுட் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து உங்களுக்கு கசப்பு தன்மையெல்லாம் போய் நல்லா இருக்குங்க. ஸோ இந்த அலுவேரா ஜெல் வந்து நமக்கு வந்து உடம்புல இருக்க ஹீட்டெல்லாம் ரெடியூஸ் பண்ணும். ஸோ அதனால் நம்ம ஹேர் ஃபால்லேருந்து சூப்பராக வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுங்க. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரே ஒரு தேங்காய் மூடி மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா துருவி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தனியாக வந்து இந்த மாதிரி நான் பண்ண மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கூட நமக்கு வந்து சேர்த்து வச்சுருந்தா அலுவேரா ஜெல்லு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய் மட்டும் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ண பிறகு சூப்பராக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திங்கன்னா அழகான வந்து தேங்காய் பால் வந்து ரெடி ஆகிடுங்க. இதை வந்து நீங்கள் வாரத்தில் டூ டைம்ஸ் அல்லது த்ரீ டைம்ஸ் இல்லை டெய்லி கூட நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரி மில்க் வந்து எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ஸோ நல்ல எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நிறைய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்லாம் நிறையா இருக்கிறதுனால சூப்பராக நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் கண்டினியூஸாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.